ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷபராசி நேயர்களுக்கான தமிழ் விசுவாவசு வருஷத்துக்கான ராசி பலன்கள். இந்த விசுவாவசு வருஷங்கிறது வந்து யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, இந்த ரிஷபராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உடனே சில பேர் வந்து கமெண்ட் போடுவாங்க, எனக்கு வேலை இல்லை, நான் வேலை அஞ்சு வருஷமாக வேலை இல்லை அப்படின்னு. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை சங்கடப்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனாலும் இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வேலை இல்லாமல் இருந்தால் கூட உங்களால் மேனேஜ் பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்கும். சில பேர்த்துக்கு கடன் கேட்டால் கூட கிடைக்காது. இந்த விசுவாவசு வருஷத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்க, அதாவது கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், rohini நாலு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எதை நினச்சி தொட்டாலும் எந்த வேலையை தொட்டாலும் அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்களுக்கு பதவியை கொடுத்து, வியாபாரத்தை கொடுத்து, உத்தியோகத்தை கொடுத்து எல்லாத்தையும் நல்ல விதமாக நடத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் முதல்ல நிற்கிறது இந்த ரிஷபராசி நண்பர்கள் தான். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிருத்திகை ஒன்னாம் ஒன்னாம் பாதம் வந்து மேஷராசியில் போயிடுது. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதக்காரர்கள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வேலையிலேயே ஒரு மாற்றத்தை கொடுப்பார்கள். அதாவது இப்போ இருக்கிற கம்பெனியை விட்டு வேறு கம்பெனிக்கு போகலாம், இல்லை இப்போ இருக்கிற கம்பெனிலேயே உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்து உங்கள் மேலதிகாரியாக உக்காத்த வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு அமையறதுக்கும் சொந்த தொழில் அமையறதுக்கும் வாய்ப்புகள் வருது. அதாவது நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடத்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனபேதங்கள் விலகுதல், இப்படி நிறைய விஷயம் ஒன்று ரெண்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்தில் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், யாருக்கிட்ட பேசினாலும் படபடப்போட பேசுகிறத குறைச்சிக்கோங்க. நீங்கள் பதட்டத்தில் பேசுகிறத குறைச்சிக்கிட்டீங்கனாலே பாதி பிரச்சனை சால்வ்டு. உங்களுக்கு வருமானத்தில் குறைவு கிடையாது, மரியாதையில் குறைவு கிடையாது, உங்களுடைய சுகத்தில் குறைவு கிடையாது, செல்வாக்கில் குறைவு கிடையாது, எல்லாமே அப்படியே ஃபுல்லாக இருக்குது. அதாவது நிறைகுடம் தழும்பாதுங்கிற மாதிரி நீங்கள் நிறைகுடமாக இருக்கணும். நீங்கள் நிறைகுடமாக இருக்கும்போது இதெல்லாம் இந்த வசதி வாய்ப்புகள் இந்த சு சுகங்கள்லாம் கரெக்டாக இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் வந்து கொஞ்சம் பதட்டத்தில் வார்த்தையை விடுறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி.
தந்தை மூலமாக, ஏன்னா ஒன்பதாம் இடம் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டு இருந்த குரு பகவான் இப்பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சில மாற்றங்கள் வரும், அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த rohini நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறதுலே அதிகமான பலன்கள் இந்த ராசியில் பார்த்தா நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு அமைதியான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சில நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் வந்து ஆடி மாதம் வரைக்கும் ஒரு பலன், இல்லாட்டி வந்து கார்த்திகை வரைக்கும் ஒரு பலன், அதுக்கப்புறம் பங்குனி வரைக்கும், இந்த மூணு குவார்ட்டராக பிரித்து சொல்லுவோம். மூணு குவார்ட்டர்னால் மூணு காலாண்டாக பிரித்து சொல்லுவோம். அதனால் நான் அந்த நாலு மாதங்களுக்கு ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் rohini நட்சத்திரக்காரர்களுக்கு வருடம் முழுவதுமே அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. என்ன அப்படின்னா நடுவில் இருக்கக்கூடிய ஆண்டு மாதங்கள், அதாவது ஆவணி மாதத்துலேருந்து கார்த்திகை மாதம் உங்களுக்கு வருமானம் சற்று தொய்வை சந்தித்தாலும் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இதில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த rohini நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். எதில் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்களை நம்பி யாராவது நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது வருமானத்தை ஏற்பாடு பண்ணினீங்கன்னா, வருமானம் வரும்னு எதிர்பார்த்தீங்கன்னா, உங்களை காட்டிலும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது rohini நட்சத்திரக்காரர்களை காட்டிலும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வருமானம் குறைவாக இருக்கும். அதனால் உங்களை டிபெண்ட் பண்ணி தான் அவங்க இருப்பாங்களே தவிர அவங்கள டிபெண்ட் பண்ணி நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதே சமயம் மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு பதவி உயர்வு, குறிப்பாக உங்களுக்கு டென்ஷன் குறையுங்க. உங்கள் மனசில் இருக்கிற பதட்டம், டென்ஷன் குறைந்து உங்களுக்கு செல்வாக்கை தரக்கூடிய இடத்துல நீங்கள் அமரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களை பற்றி இது நாள் வரைக்கும் புறம் பேசியவர்கள், அதாவது முதுகுக்கு பின்னாடி புறம் பேசியவர்கள்லாம் இப்பொழுது உங்கள் பேரில் ஒரு மரியாதை நிமித்தமாக உங்களை பற்றி தப்பாக பேசிட்டுமே, ஏன்னா உங்களுடைய நல்ல குணம் தெரியும் வரும். இருக்கிறதுலே எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் இந்த ரிஷப ராசி. ஆனால் கொஞ்சம் குயுக்தியோடு செயல்படுவாங்க. அதனால் கொஞ்சம் இவங்ககிட்ட உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுற வரைக்கும் நீங்கள் நல்லவராக இருப்பீங்க. அவங்க கொஞ்சம் உங்கள் உதவியை மதிக்கலை, அவங்க வந்து அடுத்தவங்க வந்து உங்களுடைய அந்த உதவியை மதிக்காமல் இருந்துட்டாங்கன்னா உங்களுக்கு கோபம் ஜாஸ்தி வரும். அதை எப்படி டைரெக்டாக காமிக்க மாட்டீங்க, இன்டைரக்டாக காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வருஷம் அந்த மாதிரி எண்ணத்தை கைவிடுவது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் விசுவாவசு வருஷம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். கடந்த சில வருடங்களாக நீங்கள் வந்து அப்படியே கிராஜுவலாக போயிட்டுருக்கீங்க, ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கீங்க. இந்த வருஷம் உங்கள் ஸ்பீடு வந்து முப்பதுலேருந்து தொண்ணூறு ச தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இந்த இன்க்ரீஸ் ஆகிறதுனால உங்களுக்கு ஒரு தலகால் புரியாத சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும், உங்கள் குழந்தைகள் மற்றும் வியாபாரத்தின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. ஸோ வருமானம் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? கடன் அடைப்பீங்க. கடன் அடைச்சா என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் நிம்மதி வரும், தூக்கம் நல்லா வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதில் கா karthigai மூன்று பாதங்கள், rohini நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் இரண்டு பாதங்கள் உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. படிக்கிற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளும் அமோகமான பலன்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மேல் படிப்புக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசிக்கு திடீர் அதிர்ஷ்ட பணம் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம்னா லாட்ரி விழலாம், புதையல் கிடைக்கலாம். எங்கேயாவது நீங்கள் போறீங்க, ஏதாவது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகும்போது ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட் ஒரு மூட்டை ஃபுல்லாக பணம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உடனே நான் வந்து ஹைவேஸில் போகிறேன், எனக்கு மூட்டையே பார்க்கலையேன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. அதாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட பணம் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நார்மலாக உங்களுக்கு மாதமான ஒரு ஐம்பதாயிரரூபா வருது, இல்லை இருபதாயிரரூபா வருதுன்னா இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷத்துல இந்த பன்னெண்டு மாதத்தில் ஒவ்வொரு மாதம் இல்லாட்டினாலும் at least once in four three to four months ஒரு பெரிய லம்சம் உங்களுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது கடன் உதவியாக இருக்காது, உங்களுக்கு அதிர்ஷ்ட பணமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் இந்த ரிஷபராசியில் பிறந்த karthigai, rohini, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதனால உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிட்டு செதுக்கிக் கொள்வதற்குண்டான உபாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு, இந்த விசுவாவசு தமிழ் வருஷம் உங்களுக்கு அமைந்து வெற்றியை தரும். இந்த பலன்கள் வருஷாந்திர பலன்கள், அதாவது விஸ்வாவசு வருஷத்துக்கான பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களே தவிர இந்த ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணாமல் இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன தெரியுமா கேட்குறீங்க ஃபோன் பண்ணி, நீங்கள் அது போடலையா, அந்த வீடியோ போடலையா, இந்த வீடியோ போடலையா, இதுக்கு பலன் போடலையா அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லாமே போட்டிருக்கோம். ஆனால் என்ன அப்படின்னா அந்த அந்த all button bell button click பண்ணும்போது ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுறதில்ல. இது பல பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்கிறது. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணினதுக்கப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறத டிக் வரா மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். இதன் மூலமாக நாம் அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து விதமான தரவுகளும் உங்களுக்கு வந்து சேருவதற்குண்டான, நீங்கள் அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறை இது.
உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பலன் தெரியணும், உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னத்துக்கு உண்டான பலனை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எண்ணிலோ தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப்பிலோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த விஸ்வாவசு வருஷத்தின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.